திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் எழுபத்தி எட்டாவது திருப்பதிகம். தலம் திருவிளநகர், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். ஒளிர் இளம்பிறை சென்னி மேல் உடையர் கோவண ஆடையர் குளிர் இளம் மழை தவழ் பொழில் கோல நீர் மல்கு காவிரி நளிரிளம் புனல் வார்துறை நங்கை கங்கையை நன்னினார் மிளிரிளம் பொறி அரவினார் மேயது விளநகரதே. அக்கரவணி அலை அக்கரவு அணிகலன் என அதனொடு ஆர்த்ததொராமை பூண்டு உக்கவர் சுடு நீரணிந்து ஒளிமல்கு புனல் காவிரி புக்கவர் துயர் கெடுக என பூசுவெண் பொடி மேவிய மிக்கவர் வழிபாடு செய் விளநகரவர் மேயதே. வாழி சேடரங்கார் மதில் தொலைய நூறிய வம்பின் வேய் தோழி பாகம் அமர்ந்தவர் தோழி பாகம் அமர்ந்தவர் உயர்ந்த தொல் கடல் நஞ்சுடன் காலமல்கிய கண்டத்தர் கதிர்விரி சுடர் முடியினர் மீளியேறுகந்தேறினார் மேயது விளநகர் அதே. கால் விளங்கெரி கழலினார் கையிலங்கிய வேலினார் நூல் விளங்கிய மார்பினார் நோயிலார் பிறப்பும் இலார் மால் விளங்கொளி மல்கிய மாசிலாமணி மிடறினார் மேல் விளங்குவன் பிறையினார் மேயது விளநகர் அதே. பண்ணினார் மறை பாடினார் பாய சீர்பழங்காவிரி துண்ணு தந்துரை முன்னினார் தூணெறி பெறுவார் என சென்னி திங்களை பொங்கரா கங்கையோடுடன் சேர்த்தினார் மின்னு பொன்பொறி நூலினார் மேயது விளநகரதே. தேவரும் அமரர்களும் தேவரும் அமரர்களும் திசைகள் மேலுள தெய்வமும் யாவரும் அறியாததோ அமைதியால் தழல் உருவினார். மூவரும் இவர் என்னவும் முதல்வரும் இவ என்னவும் மேவரும் பொருளாயினார். மேயது விளநகர் அதே சொற்றரும் மறை பாடினார். சுடர்விடும் சடைமுடியினார் கற்றருவடங்கையினார் காவிரி துறை காட்டினார் மற்றரும் திரள் தோளினார். மாசில் வெண்பொடி பூசினார் விற்றரும் மணி மிடற்றினார். மேயது விளநகரதே விற்றரும் மணி மிடறினார். மேயது விளநகர் அதே படர்த்தரும் சடைமுடியினார். பைங்கழல் அடிபரவுவார் அடர்தரும் பிணி கெடுகையென அருளுவார் அறவரையினார். விடர்தரும் மணி மிடறினார் மின்னு பொன்புரி நூலினார். மிடல் தரும் படை மழுவினார் மேயது விளநகர் அதே கையிலங்கிய வேலினார். தோளினார் கரிகாலினார் பையிலங்கரவு அல்குலாள் பாகம் ஆகிய பரமனார். மையிலங்கொளி மல்கிய மாசிலாமணி மிடறினார். மெய்யிலங்கு வெண்ணீற்றினார் மேயது விளநகர் அதே உள்ளதன் தனை காண்பன் கீழென்ற மாமணி வண்ணனும் உள்ளதன் தனை காண்பன் மேல் உன் என்ற மாமலர் அண்ணலும் உள்ளதன் தனை கண்டிலார். ஒளியார் தரும் சடைமுடியின் மேல் உள்ளதன் தனை கண்டிலா ஒளியார் விளநகர் மேயதே. மென்சிறை வண்டு யாழ் முரல் விளநகர் துறை மேவிய நன்பிறை முதல் அண்ணலை சண்பை ஞான சம்பந்தன் சீர் இன்பொரும் தமிழால் சொன்ன ஏத்துவார் வினை நீங்கி போய் துன்புறும் துயரம் இலா தூநெறி பெறுவார்களே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் தோழி நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு துறைக்காட்டும் வள்ளலார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.